ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.
சிறந்த அரசியல் தலைவர்னா யார்?
சிறந்த எனக்கு தெரிஞ்சு புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன், பெருந்தலைவர் காமராஜர், ரெண்டு பேர் தான். இதுமாரிலாம் யாரும் இல்லை, பிறக்க முடியாத மாதிரி.
திருமாவளவன் தான்.
ஸ்டாலின்.
பிடிச்சது இப்போ வந்து எடப்பாடி தான், அவர் தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
No idea.
மக்களை பத்தி சிந்திக்கிறாரு, அது செய்றாரு. அது அவர் மேலே குறை இருக்கு, இருந்தாலும் இருக்கிற தலைவர் அவர் தான் பெட்டர்.
Sorry, I'm not politics, please.
அது எதனாலன்னு சொல்ல முடியல, பட் எனக்கு விஜயகாந்த் சார் ரொம்ப பிடிக்கும்.
நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க, நமக்கு பிடிச்சது.
Yes proudly presents thirteenth S-Con, S-Mart, multiple business, two seventy plus stalls, ten thousand plus business visitors, three thousand plus S members in just two days. January fourth and fifth, Chennai Trade Center.
அளவுக்கு அதிகமான தள்ளுபடியில் புத்தாண்டை கொண்டாடுங்கள். பிளிப்கார்ட்டின் அற்புதமான பொருட்களை கீழே உள்ள வியூ ப்ராடக்ட்டுகளை கிளிக் செய்து மகிழ்ச்சி பொங்கலை கொண்டாடிடுங்கள்.
கிங் டிவி பார்வையாளர்களுக்கு வணக்கம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாட்டில் உள்ள சிறந்த அரசியல் கட்சி தலைவராக செயல்பட்டவர்கள் யார் அப்படின்ற கேள்வியை நம்ம இன்னைக்கு மக்கள் கிட்ட கேட்க போறோம். அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் உங்கள் தமிழ்மாறன், இது கிங் டிவி. வாங்க மக்களை அணுகி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட சிறந்த அரசியல் தலைவர் விஜய், எதனால?
ஏன்னா இது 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 முன்னாடி இருந்தவங்க யாருமே சரி கிடையாது. எல்லாமே கூட்டு கூட்டாட்சி கீட்டாட்சி சொல்லிட்டு எல்லாம் வெறுப்பேற்றிட்டாங்க மக்களை. அதனால் எங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இந்த கேஸ் விலை ஏற்று, இது வரையும் மீட்ரு விலை ஏற்றுனதே கிடையாது. அம்மா இருக்கும்போது சொன்னாங்க இந்த மீட்ரு ஏற்றுறேன்னு, இது வரையும் ஒரு ரூபா கூட ஏற்றுனது கிடையாது. நாங்கள் அந்த பழைய விலையை தான் ஓட்டின்னு இருக்கோம். எங்களுக்கு கட்டுப்படியே ஆகிறது கிடையாது. காலையிலேருந்து நைட்டு வரையும் ஓட்டுறோம். வீட்டுக்கு ஐநூறுரூபா கூட எடுத்துக்க முடியல. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாகுது. வரப்போகிற விஜய் எதனா செய்வாருன்ற நம்பிக்கையில தான் சொல்கிறேன். கண்டிப்பாக செய்வார், எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்கு.
கடந்த இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குல விஜயை தவிர்த்து பல தலைவர்கள்லாம் இருக்காங்க இல்லையா?
ஆமாம்,
அவங்க யாரும் பெரிதா வேலை செய்யலையா?
செஞ்சாங்க, எல்லாம் செஞ்சாங்க. என்ன நடந்தது? விலைவாசி ஏறிச்சு, கேஸ் விலை ஏறிச்சு, பெட்ரோல் விலை ஏறிச்சு, எல்லாம் ஏறின்னு தான் இருக்க தவிர மக்களுக்காக யார் செஞ்சா? நம்பி தானே ஓட்டு போட்டோம். நம்பி நல்லா செய்வார் இந்த தலைவர்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டோம். செய்யலையே, ஏமாத்திட்டாரு.
இப்ப இருக்க ஆளும் கட்சி
சுத்தமா நம்பிக்கை இல்லை.
விஜய் அவர்கள் வந்தா என்ன மாற்றம் வரும்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வரும் மாற்றம், எல்லாருக்குமே வரும். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு.
ம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நீங்க பாத்திருப்பீங்களா? அதுல யாராவது ஒருத்தர் நீங்க பெஸ்ட்னு யாரா சொல்லுவீங்க?
யாரும் சொல்ல முடியாதுங்க.
யாருமே இல்லை.
யாரும் இல்லை, எனக்கு தெரிஞ்சு யாரும் இல்லை.
எதனால அப்படி சொல்றீங்க இவங்கெல்லாம் பெஸ்ட் இல்லைன்னு?
போச்சு, நாடு போச்சு, ஒன்றும் இல்லை, வேலைக்கு ஆகுது, முன்னாடி ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலே வந்து பிறகுற பிள்ளைங்களை ஒன்றும் பண்ண முடியாது. இது இதுக்கு முன்னாடி இந்த வயசானவங்களும் ஒன்றும் பண்ண முடியாது. காலம் மாறி போச்சு, அதுதான்.
இப்போ புதிய நடிகரா விஜய் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கியிருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க அதெல்லாம் ஒன்றும் முடியாதுங்க, யாரும் ஒன்றும் முடியாதுங்க, யாராலும் முடியாது. எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான், காமராஜர் காமராஜர் தான். இவங்க ரெண்டு பேரும் அடிச்சது யாரும் இல்லை. லாஸ்ட்டு விஜயகாந்தன் ஒருத்தர் இருந்தார், அவர் போய் சேர்ந்துட்டார். நல்லவன் வாழ மாட்டான். பிற பிற அண்ணாதுரை சொன்னார், நல்லவன் வாழ கதை எடுத்தார், படம் எடுத்தார், அது தலைவர் தான் நடிச்சார். நல்லவன் வாழ மாட்டான், அயோக்கியன் தான் வாழும், நல்லவன் போய் சேர்ந்துடும், அவ்வளோதான். இந்த விஷயம்.
எதனால உங்களுக்கு ரொம்ப எம்ஜிஆரையும் காமராஜரையும் பிடிக்கும்? என்ன திட்டங்களால?
நான் பையன், நான் பிறந்து வளர்ந்தது அவன் தான் என் ரத்தத்தில் ஊறிக்குது. நான் படித்தது காமராஜர் ஆட்சியில் படித்தேன். நான் வளர்ந்தது எம்ஜிஆர் ஆட்சியில் வளர்ந்தேன். ஆட்டோ ஓட்டம் எம்ஜிஆர் ஆட்சியில் வந்தேன். எண்பத்தஞ்சு ஆட்டோ ஓட்டம் வந்தேன். அவர் எயிட்டி செவனில் இருந்தார். அவரோட கொள்கையை பிடிக்கும், தொழில், நுட்பம், வீரம், வளர்ச்சி, அறிவு, தெளிவு, பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, அந்த மாதிரி வளர்த்து விட்டுருக்காரு என்ன.
ஆக மொத்தத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறந்த தலைவர்கள் உங்க பார்வையில யாருமே?
யாருமே இல்லை.
நன்றிங்க,
அதுக்கு பிறகு யாரா வந்தாங்கன்னா சந்தோஷம், வரவங்க ஒருத்தன் விஜய்.
நன்றிங்க, நன்றி. இந்த வருஷத்துல உங்களுக்கு பிடிச்ச பொலிட்டிக்கல் தலைவர்னா யார்? அரசியல் தலைவர்னா
Thirumavalavan தான். நல்ல ஒரு திறமைசாலி அவர். பேச்சு நல்ல பேச்சு பேசுவார். அதே மாதிரி ஒரு கல்லூரினா கல்லூரியை மட்டும்தான் பேசுவார். கல்லூரியில் ஸ்டூடெண்ட் என்னவோ அவங்களுக்கு மட்டும்தான் பேச, அரசியலே கலக்காது. அதில் அரசியல்னா அரசியலை மட்டும்தான் பேசுவார். அதே மாதிரி மற்றவங்களை வந்து தவறுதலான பேச்செலாம் பேச மாட்டார். அந்த அடவடையான பேச்செலாம் டா அது மாதிரி இதெல்லாம் இருக்காது. நல்ல ஒரு சிறந்த தலைவர் அவர். அடுத்த தலைவர்னு வரணும், அவர் தான் வரணும்.
எதனால உங்களுக்கு வந்து குறிப்பா திருமாவளவன் அண்ணனை பிடி ரொம்ப பிடிச்சனா எதனால பிடிக்கும் அவர்? இந்த காந்தம் ரொம்ப பிடிக்கணும் எந்த இதுக்காக?
நல்ல பேச்சாளர், கல்லூரி மாணவருக்கு ஏற்ற மாதிரி நல்லா பேசக்கூடியவர். ஸ்கூலுக்கு ஸ்கூல்னா ஸ்கூலை பற்றி பேசுவார், கல்லூரினா கல்லூரியை பற்றி பேசுவார். அதுதான் அதை மாதிரி அது மாதிரி பேசக்கூடிய திறமை.
இப்ப குறிப்பிட்ட பல தலைவர் இருக்காங்க, விஜய் இருக்காரு, annamalai இருக்காரு, ஆஹ் இதெல்லாம் தாண்டி எடப்பாடி எல்லாம் தாண்டி திருமாவளவனை பிடிச்சதுன்னா என்ன குவாலிட்டி? இந்த குவாலிட்டிக்காக எந்த குவாலிட்டி இவர்கள்ட்ட இல்லாத என்ன குவாலிட்டி?
நல்ல ஒரு அரசு சிறந்த, அதேமாரி அம்பேத்கரோட கொள்கையை பின்பற்றுறவர். ஏன்னா சனாதனத்தை அதெல்லாம் முறையடிச்சு நல்ல ஒரு திறமைசாலி அவர். அவ்வளோதான்.
இப்ப annamalai விஜயால எப்படி பாக்குறீங்க?
annamalai விஜயெல்லாம் அது எப்படின்னு தெரியல, நான் சொல்ல மாட்டேன் அதை பற்றிலாம். என்னுடைய இது அவர் மட்டும்தான், அவ்வளோதான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டோட சிறந்த தமிழ்நாட்டு தலைவர்னா உங்க கணக்கில் அண்ணன் திரு.
அண்ணன் திருமா தான்.
நன்றி நன்றி.
ஆ ஓகே.
அப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கோட சிறந்த அரசியல் தலைவர்னா உங்க பார்வையில?
விஜய் தான்.
நன்றி.
ஏன்னா அவர் தலைவர் ஆயிட்டாரு. இப்போ ஒரு கட்சி தலைவர் அவரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டாரு. ஆன பிறகே எல்லாருக்கும் பிடிக்குதுன்னா மக்களுக்கு அவரு தான் மெயின்.
நேற்று போய் ஆளுநரை வர சந்திச்சிருக்காருண்ணா, எதனால தெரியுமா?
ஆ தெரியும், நான் இப்பதான் Facebookல பார்த்தேன்.
என்ன எதுக்காக தெரியல, அது வாய்ஸ் கட் பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா எதுக்காக தெரியல. பார்த்து ஒரு புக் ஒன்று கொடுத்துருக்காரு, அதையும் பார்த்தேன். அது எதுக்காக போனாருன்னு தான் தெரியல. ஆனா அரசியல் நோக்கமாக தான் போயிருக்காரு. எதனா ஒரு அரசியல் நோக்கம் இல்லாம போயிருக்க மாட்டாரு. கண்டிப்பா அரசியல் நோக்கத்தோட போயிருப்பாரு. இந்த மன்னர் ஆட்சிக்காக போயிருப்பாரு.
அரசியல் மாநாட்டுல வந்து ஆளுநர் பதவியே தேவையில்லை அப்படின்ற மாதிரி விஜயோடைய கொள்கையில இருந்தது. ஆனா இப்ப அவரு ஆளுநர் சந்திச்சிருக்காரு, இது எப்படி பாக்குறது?
நல்ல ஆட்சின்னு தான் ஏன் ஆளுநர் தர வரப்போறாரு? ஒரு நல்ல ஆட்சி நடக்குதுன்னா ஆளுநர் தலையிட தேவையே கிடையாது.
ம் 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 ம்
அவருக்கே சாட்டிஸ்பேக்ஷன் இருக்கும். ஓகேங்களா? நல்லா தான் நடக்குது ஆட்சின்னு சொல்லிட்டு ஆளுநர் ஏன் வரணும்? ஆளுநர் வர தேவையே கிடையாது தான்.
ஓ இருந்தா
நல்ல ஆட்சி இருந்தா ஆளுநர் வர தேவையே கிடையாது. அதனால தான் விஜய் சொல்லியிருக்காரு, என் ஆட்சியில ஆளுநர் வரத்துக்கு தேவையே கிடையாது.
தேவையில்லை.
என் ஆட்சி அந்த அளவுக்கு நல்லா தான் இருக்கும்.
நன்றி
ஓகேங்களா? அதான் மெயின்.
நன்றிங்க நன்றிங்க. ஸ்டாலின் ஆஹ் எதனால ரொம்ப உங்களுக்கு அவரை பிடிக்கும்? என்னென்ன வேலையால
பிடிக்கும்? பெண்களுக்கெல்லாம் நல்லா இது பண்ணுறாரு.
ம் ம் ம்
மற்றதுன்னா எல்லாத்துக்கும் அக்கறையாக பண்ணுறதுனால பிடிக்குது.
ம் ம்
இப்போ அந்த அண்ணா அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த இது கூட அவர் நிறைய அறிக்கையெல்லாம் விட்டுருக்காருல, அதெல்லாம் பார்த்தா நல்லா இருக்கு.
இன்னும் வேற என்னென்ன சிறப்பா செய்யணும்னு நினைக்கிறீங்க அவர்?
சிறப்பான கிளென்லினஸும் பரவாயில்ல, எல்லாம் பரவாயில்ல. மற்றபடி எதுவும் எங்களுக்கு எல்லாம் தேவை. இப்போ லேடிஸ்க்கெலாம் ஃப்ரீ பஸ் எல்லாம் இருக்குது, அதெல்லாம் நல்லா தான் இருக்குது.
அப்போ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ரொம்ப பிடிச்ச அரசியல் தலைவர்கள் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு ரொம்ப விருப்பமானவர்
ஆமாம், எம்ஜிஆருக்கு அடுத்தது கருணாநிதி. கருணாநிதி போயிட்டாரு, அதுக்கப்புறம் அவரோட பிள்ளை. வேற யாரும் லாய்க்கே இல்லை.
ஸ்டாலின். இப்ப அவங்க பையனே டெபுட்டி சிஎம்மா வந்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
அது கொஞ்சம் க இதுதான், நான் ஃபேமிலிலேயே வர்றதுனால கொஞ்சம் எல்லாருக்குமே ஒரு ஒரு இது ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, குடும்ப அரசியல் ஆயிடுது அப்படின்ட்டு.
அதை தாண்டி அவரோட செயல்பாடு எப்படி இருக்குங்க?
செயல்பாடெல்லாம் பரவாயில்ல, is active
Active. Oh good, very good.
active எல்லாத்துக்கும் உடனே உடனே ஆக்ஷன் எடுக்கிறாங்க. நாலு பேர் நாலு விதமாக பேசுவாங்க, நமக்கு பிடிச்சது அதான்.
இல்லையா?
பிடிச்சது இப்போ வந்து எடப்பாடி தான், அவர் தான் நல்லா இருக்குன்னு நினைக்கிறேன்.
சூப்பர்.
வந்தாங்கன்னா அதுக்கப்புறம் தெரியாது.
எதனால ரொம்ப பிடிக்கும் உங்களுக்கு இந்த ஆண்டு எடப்பாடி பழனிசாமி?
எதனாலனா முந்திய விட இது கொஞ்சம் ரொம்ப மோசமாக இருக்குது.
ம்
அதனால எனக்கு அதை பிடிக்குன்றேன்.
edappadi palanisamy உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றீங்களே, என்னென்ன செயல்பாடுகளால ரொம்ப பிடிக்குன்றீங்க அவரை?
சரிங்க.
இதெல்லாம் பண்ணதுனால ரொம்ப பிடிக்கும்னா எதெல்லாம் எதனால சொல்லுங்க?
எதனால பண்ணதுனால ஒரு சில இந்த ஆம், பொங்கலுக்கு ஒரு சில இதெல்லாம் கொடுத்துருக்காரு. இவங்க வந்து இதெல்லாம் அரசியல் வந்து இது சென்ட்ரலில் வந்து எனக்கு எதுவும் ஃபண்டு கொடுக்கலன்றாங்க. அது தெரியல.
ஓகே. எதிர்கட்சி தலைவரா எடப்பாடி அவர்கள் சிறப்பா செயல்படுறாரா?
இன்னும் ஒன்றும் சரியா செ- செயல்படுற மாதிரி தெரியலையே. இந்த பேப்பரோட சரி, நேரில் எப்படி தெரியல.
சிறப்பாக தமிழ்நாட்டில் செயல்பட்ட அரசியல் தலைவர்னா யாரு உங்க பார்வையில?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அரசு ஸ்டாலின் தான் பண்ணி.
முதலமைச்சர் ஸ்டாலின் தான்.
ஆமாம்.
எதனால? ஏதாவது ஒரு வேலிட் பாயிண்ட் இருக்கும், இந்த பாயிண்ட் எல்லாம் ரொம்ப சிறப்பா பண்ணாருன்னா எது சொல்லுவீங்க?
வேலிட் பாயிண்ட் மீன்ஸ் இப்போ மேம்பாலம் போடுறது, அதை மாதிரி அஹ், மக்களுக்கு தேவையான அது மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பண்ணுறாங்க. லேடிஸ்க்கு வந்து இதை மாதிரி ஃப்ரீ பஸ் விட்டுருக்காங்க. பட் அது வந்து அந்த அளவுக்கு என்கரேஜிங்காக இல்லை.
ஓ
அதனால நிறைய பேர் அந்த ஃப்ரீ பஸ்லேயே அதே ட்ராவல் பண்ணலாம். அது அது அந்த அளவுக்கு எனக்கு பெருசாக தோணல. பட் நிறைய சமுதாய முன்னேற்றத்துக்காக நிறைய பண்ணுறாரு.
ஓ சூப்பர்.
ஸோ அந்த விஷயங்கள்லாம் நல்லா பண்ணுறாங்க. வேற
இந்த மழைக்காலங்கள்ல இந்த அரசு எப்படி அணுகிருக்கு?
ஆ மழைக்காலங்கள், எஸ். ஆ மழை டைம்ல முன்னெச்சரிக்கையாக நிறைய நடவடிக்கைகள் எடுத்து வச்சிருந்தாங்க. ஸோ நிறைய பஸ் ஃபெசிலிட்டிஸு, அப்புறம் அங்கங்கே வெள்ளம் வந்துச்சுன்னா வெள்ளத்துக்கு வெள்ள நிவாரணத்துக்கு என்ன பண்ணணும், அதுக்கு என்ன ப்ரிகாஷன்ஸ் பண்ணணும், தண்ணியெல்லாம் எப்படி அகற்றணும், அதெல்லாம் நல்லா பண்ணியிருந்தாங்க.
மாணவர்களுக்கு மாணவிக்கெல்லாம் அதாவது பண்றதெல்லாம் தெரியுமா உங்களுக்கு? மாணவர்களுக்கான உரிமை தொகையெல்லாம் கொடுக்குறாங்க, அதை பத்தி தான் தெரியுமா?
ஆ ஆமாம், வ மாணவர்களுக்கும் தராங்க, அப்புறம் வயசானவங்களுக்கும் லேடிஸ்க்கும் தராங்க. ஸோ எங்கள் அம்மா கூட வாங்கிட்டு தான் இருக்காங்க. ஸோ அது கொஞ்சம் பெனிஃபிட்டாக தான் இருக்குது. அதெல்லாம் நான் கொஞ்சம் நல்லா பண்ணுறாங்க.
அப்புறம் நம்ம மத்திய அரசோட ஃபைட் பண்ணி ஜிஎஸ்டி எல்லாம் கேட்கறாங்க, அதை பத்தி எப்படி பாக்குறீங்க? நம்ம உரிமையை பத்தி பேசுறதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஸோ அது நல்லா தான் இருக்கு. எல்லாம் கொஞ்சம் என்னன்னா அவங்க ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்காங்களே, ஸோ இன்னும் நல்லா பண்ணணும், நம்ம தமிழ்நாட்டுக்காக நிறைய பண்ணணுன்றதுக்காக எஃபர்ட் போட்டு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் அவங்க தான் வருவாங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன்.
மற்ற தலைவர்களை எப்படி மேடம் பாக்குறீங்க? seeman, விஜய்லாம் இருக்காரு, அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
அவங்க புதுசாக வந்திருக்காங்க, புதுசாக நிறைய பண்ணணும்னு அவங்க சைட்ல இருந்து நினைக்கிறாங்க. பட் நம்ம சிஎம் அளவுக்கு பண்ண முடியுமான்றது சந்தேகம் தான்.
டெபுட்டி சிஎம் பத்தி எப்படி நினைக்கிறீங்க?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க வீட்ல என்னோட பிரதர், என்னோட ஃபாதர் தான் நிறைய அரசியல் பத்தி பேசுவாங்க. எனக்கு அந்த அளவுக்கு ரொம்ப தெரியாது. அவங்க வந்திருந்தாங்கன்னா இன்னும் நிறைய பேசியிருப்பாங்க. எனக்கு அவ்வளவுதான் தெரியும்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தமிழ்நாட்டோட சிறந்த அரசியல் தலைவர்னா உங்க பார்வையில?
ஆஹ் ஸ்டாலின் சார் தான் சொல்ல முடியும், நம்ம முதலமைச்சர் ஐயா.
நன்றி மேடம், நன்றி.
ஸ்டாலின் தான் நம்ம முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தான்.
சிறப்பா செயல்படுங்க. எதனால்?
இல்லை, இப்போது ஏழை மக்களுக்கு ரொம்ப செய்துட்டு இருக்க நல உதவிகள்லாம் ரொம்ப செய்கிறாரு. அப்புறம் அரசு ஊழியர்களுக்கெல்லாம் எல்லா சலுகைகளையும் அவர் பண்ணிட்டு இருக்காரு. பெண்களுக்கு வந்து சலுகைகள் வந்து ஃப்ரீ பஸ்ஸு கொடுத்துட்ருக்காரு. இப்படியெல்லாம் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு mk stalin அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அந்த ஆண்டு எங்களுக்கு மேலும் நல்ல சிறப்பாக செயல்படவும் நல்ல முறையில் அமையவும் இறைவனை வேண்டிக் கொள்கிறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இந்த ஆண்டு மிகவும் சிறப்பாக செயல்பட்ட அரசியல் தலைவர்னா யார்?
mk stalin.
எதனாலம்மா?
அவர் லேடிஸுக்கு வந்து ஃப்ரீ பஸ்ஸு விட்டுருக்காரு. அரசு ஊழியர்களுக்கு வந்து தேவையான அளவு செய்கிறாரு. இன்னும் கொஞ்சம் அதிகமாக செய்யலாம் அரசு ஊழியர்களுக்கு.
செய்யலாம். ம்
இன்னும் வேலை வாய்ப்புகள் எல்லாம் அதிகமாக வழங்கலாம். அப்புறம் பெண் பெண்களுக்கு நிறைய சலுகைகள் செய்கிறது. மழை மழை தண்ணி எல்லாம் வந்து தேங்கி நிற்காம கொஞ்சம் உள்ளே போகிற அளவில் நிறைய பண்ணியிருக்கிறாரு எல்லா இடங்கள்லையும்.
ம்
முன்னால் முன்காலத்துல எல்லாம் நிறைய தண்ணி தேங்கி நிற்கும். இப்போ இந்த தடவை மழை பெய்ததில் வந்து அதிகமாக தண்ணி எங்கேயும் தேங்கி நிற்கல. அதுக்கு அதே அதனால கொசு எல்லாம் அதிகமாக இல்லை, டெங்கு கூட அதிகமாக பரவலை. அதெல்லாம் கொஞ்சம் அதிகமாக செய்திருக்கிறார்.
மற்ற அரசியல் தலைவர்களோட ஒப்பிட்டு பார்க்குறப்ப இவர் எந்த அளவுக்கு சிறப்பா இருக்காருன்னு நினைக்கிறீங்க?
மற்ற அரசியல் தலைவர்களோட அவர் கருணாநிதி நல்லா செய்தார். கருணாநிதி குறிப்பாக எனக்கெல்லாம் அரசு அங்கே வேலை வாங்கி கொடுத்தது கூட அந்த கருணாநிதி அவர் தான். ஆனாலும் அவரை அவரை விட இவர் வந்து கொஞ்சம் ஃப்ரீ சலுகைகள் எல்லாம் நிறைய செய்கிறார்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டோட சிறந்த அரசியல் தலைவர்னா உங்க பருவ பார்வையில
mk stalin.
இந்த வருஷம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச அரசியல் தலைவர்னா யார்? சிறப்பாக செயல்பட்ட அரசியல் தலைவர்?
இப்போ ஸ்டாலின் தான்.
இந்த முதலமைச்சர் தான் சிறப்பாக செயல்பட்டிருக்காரு. எதனாலயா சொல்றீங்க? என்னென்ன நலத்திட்டங்கள் வச்சு சொல்றீங்க?
மக்களை பற்றி சிந்திக்கிறாரு, அரசு செய்கிறாரு.
ம்
அவர் அவர் மேலே குறை இருக்கு, இருந்தாலும் இருக்கிற தலைவர் அவர் தான் பெட்டர்.
நான்காம் ஆண்டு சிறப்பாக செயல்பட்ட தமிழ்நாடு அரசியல் தலைவர்னா யார்? யார்?
Sorry, I'm not interested in politics, please.
Vijay இருக்காரு, seeman இருக்காரு, திருமா இருக்காரு.
விஜய் தான்.
விஜய் எதனால பிடிக்கும்?
அதான் நியூ என்ட்ரியில், அதனால பிடிச்சிருக்கு.
நியூ என்ட்ரினா என்ன பண்ணிட்டு வரேன்னு நினைக்கிறீங்க? வந்தா என்ன நடக்கும் அப்படி அந்த ஐடியா இருக்கும் உங்களுக்கு?
ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தான் தெரியும். சான்ஸ் கொடுத்தா தான் தெரியும். எல்லாருக்குமே சான்ஸ் கொடுத்தா தான் தெரியும்.
நீங்க என்ன எதிர்பார்க்கறீங்க? இவர் வந்தா இது பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு?
இல்லை, எந்த கட்சி வந்தாலும் அவங்கவுங்க திட்டம் ஒன்று ஒன்று வச்சுருப்பாங்க.
ம் ம்
விஜய் இன்னும் கொள்கை எதுவுமே தெரிவிக்கல. ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அவர் ஒரு சான்ஸ் கொடுத்தா தெரியும். ஏன்னா எல் திமுக அதிமுக எல்லாருக்குமே இந்த ரெண்டு கட்சி தான் மாறி மாறி வந்துட்டு இருக்கு.
ஆமா,
அப்படி இருக்கும்போது தமிழக வெற்றி கழகம் ஃபஸ்ட்டு வரும்போது ஒரு சான்ஸ் கொடுத்தா தான் தெரியும். வர வராதுக்கு முன்னாடி அவர் இது பண்ண மாட்டார், இவர் அது பண்ண மாட்டார் நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அது அவருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்தா தான்.
மக்கள்ல மக்கள்ல நீங்க நடிகர் விஜய் அவர்கள், நீங்க மக்களா, நீங்க ஓட்டு போடுற வாக்காளரா, விஜய் அவர்கள் வந்தா இதெல்லாம் பண்ணா சரியா இருக்கும்னு எதை சொல்றீங்க?
ம்
அடிப்படையா இதெல்லாம் பண்ணணுங்க.
பெண்களுக்கு பெண்களுக்கு தான் முக்கியத்துவம் ஃபஸ்ட்டு தருவார். லேடிஸ் ஃபேன்ஸ் எப்பவுமே அவர் ஃபஸ்ட்டு அதிகம். அவர் பெண்களில் சப்போர்ட் அதிகமாக இருக்கும். பள்ளி ஆண்களுக்கு தான் தருவார்.
அப்ப ஆண்கள்லாம் பாவமா?
ரீசெண்டாக ஒரு பல்கலைக்கழகம் அதில் இஷ்யூ அவர் ஃபஸ்ட்டு அதுக்கு குரல் கொடுத்தாரு. நெக்ஸ்ட் ஆண்களுக்கும் தருவார். பள்ளிக்கல்வி பசங்களுக்கெல்லாம் இப்போது கிஃப்ட்டு பாஸ் ஆனவங்கெல்லாம் தந்துட்டு இருக்காரு. அந்த மாதிரி அவர் மற்ற கட்சிகளும் அவர் சப்போர்ட் பண்ணுவார்.
பெண்களுக்கெல்லாம் பண்ணிட்டு போனா போதுன்னு கடைசியா ஆண்களுக்கா?
அப்படின்னு இல்லை, குடும்பத்துக்கும் பண்ணுவார் ஜி, எல்லாருமே தான்.
சரி
ஏன்னா எடுத்த உடனே நம்ம திட்டு நமக்கு ஒன்றும் அவ்வளோ தெரியாது. அவரும் ஃபர்ஸ்ட் தான் என்ட்ரி த சான்ஸ் கொடுத்தா தான் தெரியும், அவ்வளோதான்.
சரி, இப்ப கரெக்டா கரெக்டா கேக்குறேன்.
ம்
ஆக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிறப்பாக செயல்பட்ட அரசியல் தலைவர்னா உங்கள் பார்வையில
புதுசாக வந்திருக்குன்னா விஜய் சார் தான், தளபதி தான்.
நன்றிப்பா.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you are with G T Holidays.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans. Your journey to home ownership is just a step away.